அன்பர்களே, இன்றைக்கி கொஞ்சம் என்ன சொல்கிறது, எனக்கான நேரம்னு கூட சொல்லலாம். வந்து என்னென்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எனக்கு அந்த நாய் வளர்ப்பு, அதே மாதிரி விலங்குகள் மேலே ஒரு பற்று, இதெல்லாம் இருக்குன்னு உங்களுக்கு நம்ம ஃபாலோயர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். நம்ம வருஷத்துக்கு ஒரு ரெண்டு தடவையாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிராணிகள், லைக் குறிப்பாக டாகு, நம்மகிட்ட ராஜபாளையம் டாக்ஸ் இருக்குங்க. ஸோ அதுக்காக நம்ம எங்கெல்லாம் ஷோ நடக்குதோ, ஷோனா நம்ம டாக் வந்து கேசிஐ சர்டிஃபைட் டாகு. ஸோ எங்கெல்லாம் ஷோ நடக்குதோ அந்த ஷோ நடக்கிற இடத்துக்கு நம்ம டாக்ஸை கூட்டிகிட்டு போகிறது வழக்கம். போயிட்டு சும்மா ஒரு அவங்களுக்கும் ஒரு ஒரு ஐம்பது நாயை பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு ஒரு ஹாப்பினஸ் இருக்குன்ட்டு நம்ம ஒவ்வொரு இடமா நம்ம போயிட்டு வருவோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து திருச்சியில் வந்து நம்ம இந்த டாக் ஷோக்கு வந்திருக்கோம். நம்மளோட மேல் அண்ட் ஃபீமேல் டாக்கோட வந்திருக்கோம். ஸோ அந்த கேப்பில் சரி ரைட்டு, ஒரு இன்னும் ஷோ ஆரம்பிக்க இன்னும் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்குது. சரி, நம்ம நேயர்களை பத்து மணி லைவில் சந்திச்சிடலான்னு நினச்சி தான் வந்திருக்கேன். இப்போ இதில் பார்க்கலாம், எல்லாமே காம்படிட்டர்ஸ் எல்லாமே வந்திருக்காங்க. இதுதான் நம்மளுடைய கார், நம்மளுடைய வண்டி. ஸோ யா நம்ம வண்டியில் உள்ளே இருக்காங்க. அந்த உள்ளே இருக்காங்க பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம டாக்ஸு. ஸோ யா ஸோ இதனால் நம்ம வந்து இவன் பேர் சகா, இந்த இருக்கான் பார்த்தீங்களா, இவன் தான் my best டாகுன்னு சொல்லுவேன். இவன் அவன் பேர் சகா. எங்கே இவ காணும், இந்த படுத்திருக்கா பாருங்க. இவ பேர் மாயா. இவ ஏற்கனவே சாம்பியன் ஆனவ, சாதுவாக தான் இருப்பாள், ஏசி போட்டு படுத்திருக்காங்க. ஸோ இவன் வந்து சகா. ஸோ இது வந்து என்ன சொல்கிறது, இதுக்காக வந்திருக்கோம். இந்த மீன் டைம் ஜஸ்ட்டு உங்ககிட்ட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்லணுன்றதுக்காக தான் வந்தேன். இப்போ நிறைய வீடியோஸ் நம்ம பார்க்குறோம், சனி பெயர்ச்சி, அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஏழரை சனி, நீங்கள் பயப்படணும், உங்களுக்கு ஜென்ம சனி, நீங்களுக்கு ஒரே பிரச்சனை தான், சனி பகவானால் அப்படி இருக்குது, வரிசையாக நம்ம பார்க்குறோம். நம்மளோட ஃபாலோயர்ஸ்க்கான இது ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான பதிவாக நீங்கள் எடுத்துக்கணும். தயவு செஞ்சு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. சனி ஏழரை நாட்டு சனியோ அஷ்டமத்து சனியோ அர்த்தாஷ்டம சனியோ யாருக்கு பாதிக்கும் யாருக்கு பாதிக்காது, ஃபஸ்ட்டு அதை நீங்கள் பேசிக்காக புரிஞ்சுக்கணும். யாருக்கு பாதிக்கும் தெரியுமா? உண்மையாகவே அவங்களுடைய சுயஜாதகத்தில் சுயஜாதகத்தில் அதாவது தசாபுத்தி அந்தர காலங்கள் மோசமாக இருந்து, அதே போல் அவங்களுக்கு வரக்கூடிய கோல்சார ரீதியான வரக்கூடிய சனியும் ரொம்ப கடுமையான தாக்கத்தை கொடுக்கக்கூடிய இடத்தில் இருந்தால் உறுதியாக அவங்களுக்கு பாதிப்புகள் வரும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
அப்போது இப்போ இன்கேஸ் இன்னொரு தியரி வச்சுக்கோங்க, கோல்சார ரீதியாக சனி பகவான் சூப்பராக இருக்காருன்னு வச்சுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு கோல்சார ரீதியாக சனி பகவான் சூப்பராக இருக்காருன்னே வச்சுக்கலாம். அப்போ நீங்கள் பண்ணும்போது ஒருவேளை உங்களின் சுயஜாதகத்தில், உங்களோட சுயஜாதகத்தில் உங்களுக்கு that is like தசாபுத்தி அந்தரம் வந்து ரொம்ப மோசமான நிலையில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. என்ன தான் கோல்சார ரீதியாக சனி பயிற்சிக்கு வந்து உங்களுக்கு யாரெல்லாம் என்னெல்லாம் சொன்னாலும் அது பலிக்காது. ஏன்னா உங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய சுயஜாதகத்தில் அதோட தன்மைகள் ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய காலங்களில் அது உங்களுக்கு வந்து வந்து பாதிப்பை கொடுக்காது. அதே கோல்சார ரீதியாக நல்லா இருந்து சுயஜாதகத்தில் மோசமான காலங்களாக இருந்ததுன்னா கண்டிப்பாக பாதிக்கும். சரி, இதில் வந்து இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கோங்க. இந்த கோல்சார ரீதியாக இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன். That is மீன ராசியாக இருக்கலாம், கும்பராசியாக இருக்கலாம், மேஷ ராசியாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க, அதே மாதிரி தனுசு ராசியாக இருக்கலாம், சரிங்களா? அப்போ இந்த மாதிரி அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய that is like விருச்சிக ராசியாக இருக்கலாம். இவங்களுக்கெல்லாம் என்ன பணிவாக சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு உங்களோட natal chart, that is like உங்களுடைய பர்த் சார்ட்டை தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு முடிவெடுங்களேன் ஒழிஞ்சு சும்மா போட்டுட்டு யாராவது உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி வந்துருச்சு, அவ்வளோதான், ஜென்மத்தில் சனி வந்துருச்சு, அது மேக்சிமம் உங்களுக்கு என்ன பண்ணும் புரிஞ்சுக்கோங்க. அதை சந்திரனை மையமாக வைத்து செய்யக்கூடிய அமைப்புங்க, சரிங்களா? அது அந்த ஜாதகத்திற்கு அந்த ஜாதகத்திற்கு உங்களுக்கு என்ன பலனை கொடுக்குமோ அந்த பலனை தான் கொடுக்குமே ஒழிஞ்சு, இது இல்லாமல் அது இல்லாமல் உங்களுக்கு வந்து அது இல்லாமல் அங்கே இருக்குது நம்ம வண்டி, அது இல்லாமல் உங்களுக்கு எந்த ஒரு மாறுபட்ட பலனையும் கொடுக்காது. அப்போ ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன், இப்போ மேஷராசியே இருக்காங்க மேஷராசியே இருக்காங்க இப்போ ஜென்மத்தில் சனி வராருன்னு வச்சுக்கோங்க. ஜென்மத்தில் சனி வராரு, பட் அவருக்கு வந்து தசாபுத்தி அந்தரம் சூப்பராக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவரோட லக்னம் வேறையாக இருக்குது, அந்த லக்ன அடிப்படையில் தசாபுத்தி அந்தரம் சூப்பராக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா இந்த ஏழரை நாட்டு சனியும் அஷ்டமத்து சனியும் அர்த்தாஷ்டம சனியும் மங்கு சனியும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாரக சனியும் கண்ட சனியும் அவரை ஒன்றுமே செய்யாது. இது முதல் சுத்தாக இருந்தாலும் சரி, ரெண்டாம் சுத்தாக இருந்தாலும் சரி, மூணாம் சுத்தாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய தசாபுத்தி அந்தரங்களை வைத்து மட்டுமே தான் இது நடக்குங்கிறத நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங் பிலீஃபாக நம்புங்க. அதே மாதிரி அதனால என்ன பலன் வரும், அந்த மன ரீதியான பிரச்சனைகள். மனம் இப்போது ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, மேஷராசி மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த லக்னமும் ராசியும் ஒன்றா இருக்குது அப்படின்னா, அப்போ அதில் இருக்கக்கூடிய பா பாதிப்பு எந்த லெவலில் இருக்கும் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் நீங்கள் வச்சுக்கலாம், டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் இருக்கும். ஒருவேளை தசாபுத்தி அந்தரத்துலேயும் பாதிப்புகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருந்ததுன்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் எதுக்கு செய்யணும்னா, தசாபுத்தி அந்தரத்தில் அவங்களுக்கு பாதிப்பை கொடுக்கக்கூடிய தசையாக இருந்து, சரிங்களா, பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய தசையாக இருக்கும் பட்சத்தில் அத் பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய தசைக்கான பரிகாரமும் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் கோல்சார ரீதியான சனி பகவானோட பரிகாரத்தையும் நீங்கள் பண்ணிக்கணும். பரிகாரம் என்பது ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணணும், பொத்தம் பொதுவான பரிகாரங்கள் வேண்டாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சுக்கோங்க. சரி, ஜென்ரலாகவே இப்போ இந்த சனியோட காரகத்துவம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அதான் ஒரு வேளை நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் எந்த பாவகத்தை கெடுக்கிறார், அவர் எந்த ஸ்தானத்தில் இருக்காருன்றதை பொறுத்து பலன்கள் மாறுதுங்கிறதையும் நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அப்போது ஜென்ரலாகவே சனியோட தன்மைக்கு நீங்கள் வந்து சாந்தி பண்ணணும், அவரோட வேகத்தை குறைக்கணும்னா ஃபஸ்ட்டு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, ரொம்ப மன ரீதியான பிரச்சனையில் ஆங்ஸைட்டியில் போய் மாட்டிக்காதீங்க. அவர் வந்து அமுத்துவார். அமுத்துவார்னா உங்களுக்கு எதை நீங்கள் பெருசுன்னு நினைக்கிறீங்களோ, அதாவது ஒரு சில பேருக்கு காசு தான் பெருசாக தெரியும், ஒரு சில பேருக்கு சொத்து தான் பெருசாக தெரியும், ஒரு சில பேருக்கு உறவுகள் தான் பெருசாக தெரியும், சில பேர் ஃப்ரெண்ட்ஸை தான் பெருசாக எடுத்துப்பாங்க, சில பேர் வந்து அவங்களோட லவ்வராக இருக்கலாம், பார்ட்னராக இருக்கலாம், அவங்க ஃபேமிலியாக இருக்கலாம். அப்போது இந்த பாவகம் சம்மந்தமாக, அந்த பாவகம்னா அந்த பிளானட்டோரியல் பொசிஷன்ஸ்க்கு சம்மந்தமாக என்ன பாதிப்பை கொடுக்குறாரோ அதற்கு தகுந்தாற் போல் தான் உங்களுடைய சுயஜாதகத்தையும் பார்த்து விட்டு தான் அந்த பரிகாரத்தை செய்யணுமே இல்லாமல் ஜென்ரலைஸ்டாக நீங்கள் பண்ணக்கூடிய பரிகாரங்கள் பலிக்காது. சரி, ஜென்ரலாக எனக்கு ஒரு வழிபாடு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும், எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, பொதுவாகவே சனி பகவான் வந்தாச்சு வந்தாச்சு உங்ககிட்ட வந்துட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு குறி காட்டுவாங்க. குறி காட்டுவாங்க குறி காட்டுவாங்க. அந்த குறி காட்டக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா அது காலில் அடிபடக்கூடியது, அதே மாதிரி வெட்டுக்காயம் படக்கூடியது, ஏதோ ஒரு தடுக்கக்கூடிய அமைப்பு, இது மாதிரி அவங்களே குறி காட்டி உங்களை லைனில் கொண்டு வந்துடுவாங்க. கொண்டு வரும்போது அந்த டயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய சுயஜாதகத்தை தயவு செய்து பார்த்து கொண்டு இதை எப்படி நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதையும் நீங்கள் கொஞ்சம் முடிவு எடுத்துக்கிறது வந்து உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் அன்பர்களே. இது இல்லாமல் ஆஞ்சநேய சுவாமி வழிபாடு, கால பைரவர் வழிபாடு, மாற்றுத்திறனாளிகளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உதவி செய்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு, சரிங்களா, குலதெய்வ வழிபாடை விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி காலங்கள் ஒருவேளை உங்களுக்கு கடுமையான தாக்கங்கள் இருக்குது அப்படின்ன மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் வந்து அந்த டயத்தில் குலதெய்வத்தை விட்டுறக்கூடாது. காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை ஓடி ஓடி நீங்கள் வழிபட்டாலும் குலதெய்வ வழிபாடு இல்லை என்றால் அது பிரச்சனையை கொடுக்கும்ன்றதை தயவு செஞ்சு மறந்துடக்கூடாது. அதை விட்டுற வேண்டாம். இந்த மாதிரி பண்ணுங்கள். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உதவிகள் செய்ய முடியுமோ இதை நீங்கள் எதிர்பார்க்காமல் செய்து கொண்டு வாங்க. இதை செய்யுங்க. நிறைய விஷயங்களில் சிவ வழிபாடுகள் நிறைய பண்ணுங்க. திருநள்ளாறுலாம் போகிறதா ஜாதகத்தை பார்க்காம தயவு செஞ்சு போயிடாதீங்க. அவங்க ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன தான் சொன்னாலும் சனி பகவான் என்பவர் பிளானட் தான், சரிங்களா? சுவாமி என்பது வேறு, பிளானட் என்பது வேறு. அதே மாதிரி நாம் செய்த கர்மாவிற்கு தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு பிளானட் அப்படின்னா அது வந்து சனி தான், சரிங்களா? அதனால் சும்மா நம்ம பேசிக்காக எல்லாம் சொல்கிறாங்க, எல்லாம் திருநள்ளாறு போக சொல்கிறாங்க, திருநள்ளாறு போக சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு போகிறத விட்டுட்டேன். எந்த ஒரு முடிவுகள் எடுத்தாலும் தயவு செஞ்சு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ என் ஃப்ரெண்டு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க, இது நீங்கள் தகவல் சொல்லணுன்ற காரணத்துக்காக தான் சொல்கிறேன். ஃபோர் டேஸ் ஒரு four days to five days இருக்கும். ஃபோர் டேஸ் டு ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா கால் வெட்டுப்படுது, வெட்டுப்படுதுன்னா ஒரு காயம்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு எக்ஸ்பென்சிவான ஒரு வாட்ச் வச்சுருந்தார். அந்த வாட்ச் வந்து காணா போகுது. அப்போ காணா போகுதுன்னா கை மறுதலாவோ இல்லை எடுக்கப்பட்டதோ இல்லை யாரோ எடுத்துட்டாங்களா அதெல்லாம் தெரியல. அவருக்கு வரிசையாக அது சகுன தடையாகவே இருந்துகிட்ருக்கு. டக்குன்னு பார்த்தா ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்லப்பிராணி இறந்து போகுது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ இறந்து போனோன்னா அவர் பயந்து போயிடுறாரு. பயந்து போயிட்டு பக்கத்தில் இருக்கவங்களெல்லாம் அது என்ன சொல்கிறது, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபன்காக சில பேர் ஜோசியம் பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க. தப்பாக நினச்சிக்காதீங்க. அது அதை ஒரு பேசிக் ஒரு இதே இல்லாமல் நாலேஜே இல்லாமல் என்னத்தையாவது ஒன்று உளறி வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஆளுகள்கிட்ட போயிட்டு என்ன பண்ணுறது, போய் கேட்டிருக்காரு, உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி வந்துருச்சு, ஏழரை நாட்டு சனி வந்தனால தான் நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லி பண்ணி விட்டார். அவர் மேஷராசி மேஷ லக்னம், சரிங்களா? இவருக்கும் பயம் பிடிச்சிருச்சு. பயம் பிடிச்சிட்டு நம்மகிட்ட வந்தார். நான் அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன், இல்லைங்க இங்கே பாருங்கள், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதன் இது, உங்களுக்கு நடக்கக்கூடிய புத்திநாதன் இது, உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த அந்தரநாதன் இது. அப்போ அந்தரா அந்தரா தசை வந்து இப்படி நடக்குது, இது இந்த டேட்லேருந்து இந்த டேட்டுக்குள்ளே நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆமான்னார். அப்போ இதில் என்ன புரிஞ்சுக்கணும்னா, அவருடைய தசாபுத்தி அந்தரத்தினால தான் அவருக்கு இந்த கெட்டது நடந்ததே ஒழிஞ்சு ஏழரை நாட்டு சனினால கிடையாது. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் ஒன்றும் இல்லை, matter of two two and half months தாங்க, அதுக்கப்புறம் ரொம்ப சூப்பராக இருப்பீங்க அப்படின்னா அது சத்தியம், அதான் உண்மை. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்படிங்கும்போது அவருக்கு இருக்கிறதுலையே வந்து பார்த்தீங்கன்னா ஒம்போதாம் அதிபதிக்குள்ள அந்த ஒம்போதாம் அதிபதியான வந்து தசாநாதன் வந்து ரொம்ப சிறப்பான நிலையில் அவருக்கு போயிட்டுருக்கு. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ அவருக்கு வந்து சிறப்பான நிலைன்னா the best time in his லைஃப்னு சொல்லலாம். அந்த மாதிரி டயத்தில் அவர் இருக்கும்போது ஏழரை நாட்டு சனியோ அஷ்டமத்து சனியோ அர்த்தாஷ்டம சனியோ அதெல்லாம் ஒன்றுமே செய்யாது. அப்போ அந்த தசாநாதனும் அந்த புத்திநாதனும் அந்த அந்தரநாதனும் அவருக்கு அதாவது என்ன சொல்லுவேன், நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன், அதாவது தசாநாதன் என்பது சென்ட்ரல் கவர்மெண்ட் மாதிரி, புத்திநாதனுங்கிறது ஸ்டேட் கவர்மெண்ட் மாதிரி, அந்தரநாதனுங்கிறது கவுன்சிலர் மாதிரி. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போது இதில் வந்து தசாநாதனும் அவருக்கு சொல்ல இருக்கு, புத்திநாதனும் நல்லா இருக்கு. அந்த அந்தரதசான்னு சொல்லக்கூடிய இது வந்து சூட்சம நிலை வந்து நல்லா இல்லை, அதனால கஷ்டப்பட்டாரே ஒழிஞ்சு பொதுவான விதிகள் பொருந்தாது. சரி, ஓகே, எனக்கு வந்து ஆக்சுவலாக என்னோட இவங்க ட்ரெயினர்ஸ்லாம் வந்துட்டாங்க. ஸோ வந்தனால டாக்டர் ட்ரெயினர்ஸ் வந்துட்டாங்க. நண்பர்களே, உங்கள்கிட்ட பேசணுன்ற ஆசையில் தான் வந்தேன். இதை நீங்கள் கலந்துக்கிட்டதுக்கு நன்றி.
உங்களுக்கு யாருக்கெல்லாம் டாக்ஸை பிடிக்கும், அதே மாதிரி குதிரை பிடிக்கும், மாடு பிடிக்கும் மாதிரி இருந்தால் நான் வெரி வெரி சூன் நம்மளோட மாடில் இருக்கக்கூடிய வீடியோஸ்லாம் நான் போடுறேன். ஸோ விருப்பப்படுறவங்க அதை பாருங்கள், பிடிக்காதவங்க அதை கடந்து போயிருங்க. ஏதோ இதுக்கெல்லாம் போடுறாங்களேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஸ்ரீதாந்திரிக் அஸ்ட்ராலஜி ஃபேமிலிங்கிறது என்னோடய பார்ட் ஆஃப் ஃபேமிலி மாதிரி டூ தௌசண்ட் நைன்டீனில். அதனால் எனக்கு பிடிச்ச விஷயங்களை போடுறேன். அதில் உங்களுக்கு பிடிக்கலனாலும் அதை கடந்து போயிருங்க அன்பர்களே. இதெல்லாம் நான் பண்ணுறது காரணம் சில பேருக்கு என்னோடய ஃபாலோயர்ஸ்க்கே நிறைய பேருக்கு விலங்குகள் ரொம்ப பிடிச்சவங்க எத்தனையோ பேர் இருக்கீங்க, சரிங்களா? எனிவே இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு நன்றி. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் vijay sethu narayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.